அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Viksit Bharat Buildathon என்ற தலைப்பின் கீழே பார்த்திங்கன்னா நம்ம வந்து புதுசாக டீச்சர்ஸ்க்கான login ஐடி உருவாக்கணும். அதே மாதிரி டீம் க்ரியேட் பண்ணி அவங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து நம்ம க்ரியேட் பண்ணோம். இப்போது டீச்சர்ஸ்க்கான டெமோ வீடியோஸ் அண்டு ஸ்டூடெண்ட்டுக்கான ஹேண்ட்புக்கு இதெல்லாம் வந்து எவ்வாறு வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே ஒரு சர்ச் பார் வரும். அதில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா VBB என்ற டைப் பண்ணிங்க அப்படின்னா vp.mic.gov.in அப்படிங்கிற தலைப்பின் கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா லாகின் அப்படின்னு கொடுத்துருங்க. லாகின் கொடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து டீச்சர்ஸ் லாகின், ஸ்டூடெண்ட் லாகின் கொடுத்துருப்பாங்க. டீச்சர்ஸ் லாகின் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மெயில் ஐடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி வந்து தான் யூசர் ஐடி, பாஸ்வேர்டு வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு செக் பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணிட்டு சைன்இன் அப்படின்னு வந்து கொடுத்துட்டுங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு உன்னோட செகண்ட்ஸ் லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். சைன்இன் பண்ணோன்னே நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். இது மாதிரி இன்ட்டு மார்க் கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கிங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே வந்துடுங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து காலங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் டீச்சர்ஸ் கோர்ஸ் அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இன் ப்ராக்ரஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஐக்கான் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஸ்டார்ட் the கோர்ஸ்ன்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் கொடுத்துடலாம். ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணதுனால எனக்கு கண்டினியூ கோர்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வீடியோ வந்து நமக்கு வந்து கீழே வந்து நமக்கு ஷோ ஆகும். கீழே கிளிக் பண்ணால் நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் நம்ம வீடியோ வந்து வந்திருக்கும். இந்த வீடியோவை நம்ம கிளிக் பண்ணி நம்ம வந்து பார்க்கணும்.
Hello students and teachers, welcome. Are you ready to embark on a new journey? This course will provide children with practical and
நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தபடி தான் அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இப்போ நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து அந்த வீடியோ வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வீடியோவும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் அடுத்த இது உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இது மாதிரி வந்து கண்டென்ட் வைஸாக நம்ம கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தமிழில் கூட இதை வந்து நீங்கள் மொழி மாற்றம் வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாக பார்த்த பிற்பாடு தான் உங்களுக்கானது அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் போடுறேன். இதை கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ வந்து நமக்கு வந்து இந்த இடத்துல வரும். ஒரு வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த வீடியோ நம்ம வந்து ஓப்பன் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியருக்கான கையேடு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் தமிழில் கூட சேஞ்ச் பண்ணி நீங்கள் தமிழ்லேயே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா அதோடைய திட்ட அட்டவணை, அதோட நோக்கங்கள் இது மாதிரி வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதற்கான வழிமுறை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த பாடநெறிகளை நிறைவு செய்வதற்கு வாழ்த்துக்கள் சொல்லி நமக்கு ஒரு இது வந்துருச்சு. சரிங்களா? இந்த மாதிரி ஆப்ஷனை பயன்படுத்தி நம்ம வந்து மாணவர்களுக்கான இதை வந்து நம்ம பதிவிறக்கம் செய்வதற்கான ஆப்ஷன் வழிமுறை கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிளிக் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது முடிஞ்சிருச்சு. இந்த ஒர்க்கை வந்து நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம டேஷ்போர்டு வந்து கிளிக் பண்ணி டேஷ்போர்டுக்கு வந்து போய்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பாப்பப் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 100% வந்து நம்ம வந்து பாடநெறி கருத்துக்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ மாணவருக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நம்ம லாகின் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு நம்ம எங்கே பார்க்கணும் அப்படின்னா டீம்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம கிளிக் பண்ணும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எத்தனை டீம் வந்து நம்ம உருவாக்கிறோம் அதுக்கான password, user name and password நமக்கு வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். அதை வந்து நம்ம வந்து வியூ பார்க்குறதுக்கான பார்த்துக்கலாம். சரிங்களா? என்ன டீமில் பேர் உருவாக்கியிருக்கிறோம், அதோட இது டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, நேமும் வந்து கொடுத்துருப்பாங்க என்ன அப்படிங்கிறத இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இதை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் வந்து அவங்களுடைய team user ID and password. இதை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இப்போ நம்ம லாகின் இது நான் நோட் பண்ணிவிட்டு இப்போ நான் லாக் அவுட் கொடுத்துட்றேன். போய்க்கலாம். இப்போ ஸ்டூடெண்ட் லாகின் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து இப்போ ஸ்டூடெண்ட் லாகின் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு அங்கே நம்ம பதிவு பண்ண பாஸ்வேர்டு அந்த இடத்துல நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு சைன்இன் அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுத்துடலாம். கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக் நமக்கு வந்து இது வந்து நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. பேரோடு நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து காட்டியிருப்பாங்க, எத்தனை மாணவர்கள் வந்து உருவாக்கமோ அதெல்லாம் காட்டியிருப்பாங்க. இதை வந்து நம்ம லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணுறனாலும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒவ்வொரு பொண்ணுக்கும் நம்ம தனித்தனியாக லாகின் பண்ணலாம். இப்போ வந்து இந்த மாணவர்கள் நம்ம லாகின் பண்ண அந்த கிளாஸ் வந்து நம்ம தேர்ந்தெடுத்துட்டு ஸ்டார்ட் now அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அதற்கான கோர்ஸுகள் நமக்கு வந்து இது வரும். இதை நீங்கள் தமிழில் வந்து இது பண்ணுறனாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் தமிழில் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணி இதுக்கான இதை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரி, இது வந்து சேஞ்ச் பண்ணுறனாலும் லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணுறனாலும் நீங்கள் இந்த மேலே க்ரோம் ப்ரௌசரில் ட்ரான்ஸ்லேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இது வந்து தமிழில் கூட உங்களுக்கு வந்து விசிபிள் ஆகும். இந்த வழிமுறை பின்பற்றி நீங்கள் வந்து இந்த கேள்விகளுக்கான விடைகளை வந்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். சரிங்களா? அதுக்கான வழிமுறை வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 22 கேள்விகள் இருக்கும். இந்த 22 கேள்விகளை முடித்துக்க சமர்ப்பிக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அப்படின்னா அப்படி உங்களுக்கு வந்து வந்திருக்கும். கருத்துக்களை பதிவிட்டதுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். மேலும் அடுத்த வீடியோவில் வந்து நம்ம எவ்வாறு வந்து மற்ற இதெல்லாம் வந்து நம்ம ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.